எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றி, திங்கள் மதிமுகத்தை காணாமல் நின் பங்கையத் திருவடியை பாராமல் எங்கள் உளம் கொதிக்குதம்மா. எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றி. மலைமுகத்தை காணாத அருகனவே, மதிமுகத்தை காணாத மலரெனவே, தாய்முகத்தை காணாத சேயெனவே தவியாய் தவித்து நிற்கின்றோம். எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீர். அல்லில் கிடந்த தமிழகத்தை ஒரு சொல்லில் உயர்த்திய ஒளிவிளக்கே, கல்லாய் கிடந்த பலரை நல்லாய் மாற்றிய அதிசயமே, எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீ. கொற்றத் தவிசில் உள்ள குழந்தைகளே கொஞ்சிடும் மடிக்கணினி என்று பாமரப் பிள்ளையின் மடியிலும் தவிழ்ந்திடச் செய்த திருவிளக்கே, எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீ. பொன்னினதி நீரதனை பெறுவதற்கும் கன்னடத்தான் திமிரதனை அடக்குதற்கும் உச்ச நீதி மன்றந்தனை நாடி நாடி வெற்றி வாகை கொண்ட வேங்கையே, எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீ. மூட்டை சுமப்போர்க்கும் முதுகொடிய முழுநேரம் உழைப்போர்க்கும் சாலை வழி போக்கருக்கும் கூத்துப்பட்டறைக்கும் அம்மா உணவகம் ஈந்த ஈகை விளக்கே, எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீ. நோய் பிணிக்கு நடுவினிலே நீவீர் ஓய்வெடுத்து உறங்குதியோ, செய்களெல்லாம் கண்கலங்கி ஓயாமல் அழுவுவது நும் செவிகள் கேட்டிலையோ அம்மா. எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீர். 700 லட்சம் வாழ்ந்து வரும் மக்களுக்கு தன் வாழ்வதனை துறந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டு ஆழ்ந்த சிந்தனையின் அரிதுகிலோ அம்மா. எங்கனம் சென்றீரம்மா, எங்கனம் சென்றீ. தாயின் முகம் காணாத சேயின் உளத்துடிப்பை யாவரிடம் சொல்வதம்மா. சடுதியிலே வந்து நீ எங்கள் இடும்ப முகம் காணுமம்மா. தாய்க்கு நோய் கொடுத்த நோய்க்கே நோய் கொடுத்து நோக வைத்து சாகடிப்போம் கவலை வேண்டா. நெஞ்சம் நிமிர்த்தி கஞ்சத் திருவோடு வீரநடை நடந்து வாரும் அம்மா. வாழைக்கு கன்றுண்டு, ஆளுக்கு வீழும் விழுதுண்டு, தமிழுக்கு நூலுண்டு, ஆழி போல் அரட்டும் இந்த ஏழைக்கு உளையன்றி வேறு துணையாரம்மா. வேள்வித்தீ வளருதம்மா, உந்தன் வாழ்வு நீடித்திருக்குமம்மா. வேதங்கள் முழங்குதம்மா, வேதனைகள் தீருமம்மா. சோதித்த கடவுளுக்கே சோதனைகள் பெருகுதம்மா. களை இழந்ததம்மா நாடு, ஒளி இழந்ததம்மா, பொலிவிழந்ததம்மா நாடு, பொறி இழந்ததம்மா. புதியதொரு தமிழகத்தை புதுப்பித்து காருமம்மா. எத்தனை நாளம்மா ஏறெடுத்து பாருமம்மா. பித்தனை போலன்றன் புலம்பல் ஒலி கேட்கலையோ. கடுகளவு நேரமம்மா கண் பார்க்க வேண்டுமம்மா. உன் கடைக்கண்ணே போதுமம்மா, அந்தகர்க்கு காட்சி ஒளி கிடைக்குமம்மா. கலியுகத்தின் தெய்வமம்மா, தமிழகத்தின் தெய்வமம்மா, நலிவுடைய மக்களுக்கு குலதெய்வம் நீயம்மா. கிளி பிடித்த உளத்தினராய் நாங்களெல்லாம் உந்தன் பொலிவு முகம் காணுவதற்கு என்றும் பொறுமையுடன் காத்திருக்கோம் வாருமம்மா.
அப்பல்லோ மருத்துவர்கள் ஒன்றிணைந்து அறிக்கையினை செய்தியாய் தந்தாலும் எப்போ வருவாரோ என்னன்னை என்ற ஏக்கம் வளருதம்மா. தாயிழந்த கன்றினைப் போல் கால்கள் தளருதம்மா. இக்கணத்திலே இருந்து எங்களுக்கு நீ இப்புவனம் போற்றிடும் அம்மா இல்லை. இச்சகம் வணங்கிடும் கண்ணனை விஷ்ணு சித்தன் சிலாகித்தான் குழந்தையாய். அவ்வாறே தெய்வ குழந்தையம்மா இனி நீ எங்களுக்கு. அழாதே கண்மணியே, இக்கணத்தில் அன்னை சந்தியா இல்லை என வருந்துதியோ? கவலை வேண்டாம். உனை தாங்கி பிடிப்பதற்கோர் 14 கோடி எஃகுக்கரங்கள் ஏக்கமுடன் காத்திருக்கு. வாமகளே, பொன்மகளே, வாமகளே, செல்வத் திருமகளே, காத்திருக்கு உனக்காக குற்றம். தாங்கி பிடிப்பதற்கோ 7 கோடி சுற்றம். தெய்வத் திருமகளின் வருகைக்காக தீப ஒளி திருநாளே தீபமேந்தி காத்திருக்கு. சீதமா மலரெல்லாம் உன் பாதம் பணிய பூத்திருக்கு. பூரண பொற்குடங்கள் பொலிவுடனே காத்திருக்கு. வாழைமரத் தோரணங்கள் வருகை எண்ணி காத்திருக்கு. போயஸ் தோட்டமே புதுப்பொலிவு கண்டிருக்கு. வாமகளே, தெய்வத் திருமகளே, வாமகளே, செல்வத் திருமகளே.